வணக்கம் நண்பர்களே, ஊர் சுத்தலாம் வாங்க பாகம் மூன்று. லாஸ்ட் ரெண்டு எபிசோடில் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பீச் மற்றும் ஃபிஷிங் ஹார்பர்ஸ் இதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதோட கண்டினியூஷனாக இந்த வீடியோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற கடற்கரை பகுதிகளையும் அங்கே இருக்க பீச்சஸையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல நம்ம பிளான் பண்ணது என்னன்னாக்கா, பட்டுக்கோட்டை கடலோர பகுதிகளுக்கு தான் நாங்கள் போகலான்னு பிளான் பண்ணோம். தஞ்சாவூர் ஒரத்தநாடு வழியாக போகும்போது தஞ்சாவூர் மாவட்டம்னாலே டெல்டா மாவட்டம் தான். அங்கே இருக்க பசுமையையும் விவசாய இடங்களையும் தான் நம்ம இப்போ கொஞ்சம் வீடியோவில் பார்க்கலாம். கடலோரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் கண்ணில் பட்ட சில நீர்நிலைகள், அப்புறம் விவசாயத்து பயன்பாட்டுக்காக பயன்படுத்தப்பட இருக்க வாய்க்கால்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப பசுமையான தோற்றத்தை எங்களுக்கு கொடுத்தது. ஸோ அங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனோம். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னாக்கா, தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து வல்லம் வழியாக ஒரத்தநாடு போகிற வழியில் இருக்கிற ஒரு நீர்ப்பாசனத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்க்காலை தான் பார்த்துட்ருக்கீங்க. இது முற்றிலுமாக வந்து விவசாய பண்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பாசன நீர் திட்டம். நீர் மேலாண்மைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று தமிழர்களுடைய பண்பாட்டில் அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃபே வந்து இது மாதிரி தஞ்சாவூர் அதை சுற்றியுள்ள டெல்டா மாவட்டங்களில் நீர் மேலாண்மை எப்படி பயன்படுத்துகிறாங்க, காவிரி நீரை வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்கிறத தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரோட்டில் நீங்கள் போகும்போது ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக பச்சை பசேர்னு எல்லா சைடும் நெல் விளைஞ்சிருக்கதையும் அதை அவங்க எப்படி சாகுபடி பண்ணி அதை அறுவடை பண்ணுறது, இது மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம பார்க்க முடியுது. வயல்வெளிகளெல்லாம் தாண்டி அடுத்து நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தோட கடலோர பகுதிகளுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னாக்கா Manora Beach. இது மாதிரி ஒரு பீச் இருக்கிறதே வந்து சத்தியமாக எங்களுக்கும் தெரியாது. நாங்கள் வந்து அதிராம்பட்டினம் அதை தொடர்ந்து தான் வந்து ஈசிஆரில் இருக்க பீச்சை பார்க்கலான்னு தான் போயிருந்தோம். பட் அதிராம்பட்டினம் அதை சுற்றியில் இருக்கிற இடங்கள்லாம் வந்து பராமரிப்பு பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்ககிட்டே கேட்டோம், வேற என்ன கடற்கரை ஓரத்தில் இருக்கிற பகுதிகளை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் அவங்க Manora Beach அப்படின்னு ஒரு இடம் இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ அதை நோக்கி நாங்கள் வந்தோம். Manora Beach அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சுற்றுலா தலமாக இப்போ தான் அதை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பீச் வந்து இப்போ பராமரிப்பு பணிகள்லாம் முடிவடைஞ்சு திறக்கும் நிலையில தான் இருக்குது. அப்படியும் வந்து நீங்கள் வந்து இதை முழுவதுமாக வந்து பயன்படுத்த முடியாது. அங்கே இருக்கிற இடங்களை வந்து இப்போதைக்கு நீங்கள் பார்க்கலாம். அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக இந்த பீச் வந்து உங்களுக்கு வந்து மக்களோட முழுமையான பயன்பாட்டிற்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்க மக்கள் வந்து சொன்னாங்க. இதுவும் வந்து பெண் கடல் வகையை சேர்ந்தது தான். அலைகளை வந்து எங்களால் பார்க்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அந்த மனோரா பீச்சோட அடுத்த அடுத்த இடங்களை வந்து பார்க்கும்போது என்ன தெரிஞ்சதுனாக்கா, அங்கே கப்பல் கட்டும் தொழில் அப்படின்னு, கப்பல்னாக்கா ஷிப் இல்லைங்க, விசை படகுகள், அது மாதிரி மர படகுகள் செய்கிற இடங்கள்லாம் வந்து அங்கே பக்கத்தில் இருந்தது. ஆனால் அங்கே எங்களால் வந்து போக முடியல. ஸோ இங்கேருந்தே வந்து இந்த பீச்சோட காட்சிகளை மட்டும் உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சது. அநேகமாக ஆறு மாதத்துக்கு அப்புறமேட்டு இந்த பீச் வந்து முழுமையாக வந்து ஒரு சுற்றுலா தலமாகவே மாறுங்கிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு அவங்க வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களே இந்த காட்சிகள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் வந்து எல்லா பராமரிப்பு பணிகளும் அவங்க செய்கிற மாதிரியும் விரிவாக்கம் செய்கிறதாகவும் நீங்கள் பார்க்கலாம். ரெடி பண்ணி முடித்ததுக்கு அப்புறமேட்டு முழு பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சொன்னாங்க. ஸோ இந்த பீச்சுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னாக்கா தஞ்சாவூர் மாவட்டத்தோட மல்லிப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா மனோரா பீச்சுங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அங்கே இருக்கவங்ககிட்ட யார்கிட்ட கேட்டிங்கனாலும் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம் கண்டிப்பாக. அடுத்து எங்களோட பயணம் எதை நோக்கி இருந்ததுனாக்கா கோடியக்கரை பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ அது போகிறதுக்கு முன்னாடி தம்பிக்கோட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு முன்னாடி ஒரு நீர்ப்பாசன கலை நாங்கள் பார்க்க முடிஞ்சது. அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. நீர் நிலைகளை பார்க்கும்போதே வந்து அதில் போய் குளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட எங்களுக்கு வந்தது. ஆனால் அங்கே யாரும் வந்து குளிக்கிற மாதிரியோ ஒரு அமைப்பு இல்லை. அதனால நாங்கள் அதோட காட்சிகளை மட்டும் நாங்கள் ரசிச்சுட்டு எங்களோட பயணத்தை தொடரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ட்ராவல் பண்ண எல்லா இடத்துலையுமே வந்து இது மாதிரி நிறைய வா நீர்ப்பாசன வாய்க்கால்களை பார்க்க முடிஞ்சது. இது எல்லாமே நீர் நிறைஞ்சு இருந்ததை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது மாதிரியே எப்பவுமே இருக்குமான்னு சொல்ல முடியாது. எங்களோட அதிர்ஷ்டம் இப்போ நாங்கள் போகும்போது நாங்கள் பார்த்த வாய்க்கால்கள் எல்லாமே வந்து நீர் நிறைஞ்சு பாசன வசதிக்கு போனதை எங்களால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அடுத்து நாங்கள் ட்ராவல் பண்ணது கோடியக்கரைக்கு கிளம்பணும். கோடியக்கரைக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்தது தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் நீங்கள் கோடியக்கரை மற்றும் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அடுத்தடுத்து இருக்கிற கடற்கரை ஓரங்களையும் வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.